Ambulimama kathaigal.
வியாபாரி விரித்த வலை. கோவிலூர்ல கோட்டை என்கிற பக்கா திருடன் இருந்தான். அவன் பயங்கரமானவன். அவன் பேரை கேட்டாலே மக்கள் நடுநடுங்கினாங்க. அவனை பிடிக்க காவலதிகாரிகள் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அவங்களால அவனை பிடிக்கவே முடியல. அந்த நாட்டு மன்னனும் அந்த திருடனை பிடிச்சு தர்றவங்களுக்கு லட்சம் வராகன்கள் பரிசளிக்கிறதா அறிவிச்சிருந்தான். அதே ஊர்ல அருணாச்சலம்ங்கிற பணக்கார வியாபாரி இருந்தான். அவன் தெய்வ பக்தி உள்ளவன். வியாபாரத்துல நேர்மையை கடைபிடிச்சு லட்ச லட்சமா பணம் சம்பாதிச்சு வந்ததோட தாராளமா தான தர்மங்களையும் செஞ்சு வந்தான். ஒரு நாள் சாயங்காலம் அருணாச்சலத்தோட வீட்டுக்கு ஒரு சன்னியாசி வந்திருந்தாரு. அருணாச்சலம் அவரை வணங்கி வரவேற்றான். அன்னைக்கு இரவு அவனோட வீட்டுல தங்கி போகுமாறு கேட்டுக்கிட்டு அவருக்கு உணவு கொடுத்து உபசரிச்சான். அவர் படுத்து உறங்க ஒரு தனி அறையும் கொடுத்தான். அவரும் அங்க படுத்துக்கிட்டாரு. அந்த வீட்டுல இருந்த அனைவரும் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. நள்ளிரவுல தன்னோட பணப்பெட்டி இருந்த அறையில ஏதோ சத்தம் கேட்டு அருணாச்சலம் எழுந்து போய் முதல்ல அந்த அறையோட ஜன்னல் வழியா உள்ள என்ன நடக்குதுன்னு பார்த்தான். அன்னைக்கு சாயங்காலம் தன்னோட வீட்டுக்கு வந்து தங்கின சன்னியாசி தன்னோட பணப்பெட்டி பக்கத்துல நின்னுகிட்டு அதை திறக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறத அருணாச்சலம் பார்த்தான். அப்போ அவனுக்கு சன்னியாசி வேடத்துல வந்திருக்கிறது பக்கா திருடனான கோட்டை என்கிறது தெரிஞ்சுது. அவனை தந்திரமா பிடிச்சு காவல் அதிகாரி கிட்ட கொடுக்கலான்னு அவனோட மூளை வேக வேகமா வேலை செஞ்சுது. அவன் உடனே தன்னோட மனைவியை எழுப்பி பணப்பெட்டி அருகே நின்ன திருடன் கேட்கிற விதத்துல சத்தமான குரல்ல, நம்ம குருகுல சச்சிதானந்த சுவாமிகள் கொஞ்சம் முன்னாடி என்னோட கனவுல தோன்றினாரு. நாம இவ்வளவு நாட்களா நம்ம மகளுக்கு திருமணம் செஞ்சு வைக்க நல்லவனா கிடப்பானான்னு தேடிக்கிட்டு இருந்தோம். அதுக்கு சுவாமி வழிகாட்டிட்டாரு. நாளைக்கு காலையில சூரியோதய வேலையப்போ நம்ம ஒரு அம்மன் கோவில் முன்னாடி உள்ள அரச மரத்தடியில ஒரு சன்னியாசி அமர்ந்திருப்பாராம். அவரை மேலதாளத்தோட நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து நம்ம மகளை அவருக்கு விவாகம் செஞ்சு தருமாறு கட்டளையிட்டாரு. அதுபடி நான் நாளைக்கு சூரியோதய வேளையில அந்த அரச மரத்தடிக்கு போய் அங்க அமர்ந்திருக்கிற சன்னியாசிய நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வர போறேன். அதுக்கப்புறம் அவருக்கே நம்ம மகளை திருமணம் செஞ்சு கொடுக்கலாம்னு சொன்னான். அவனோட மனைவியும், குருநாதரோட மகிமையே என்னன்னு சொல்றது, அவருக்கு தான் நம்ம மேல எவ்வளவு அக்கறை, அவர் சொன்னபடியே செய்வோம். சூரியோதயம் ஆகிறப்போ நீங்க அந்த மரத்தடியை போய் அங்குள்ள சன்னியாசிய பார்த்து அவரை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுங்கன்னு சொன்னான். அருணாச்சலமும் அவனோட மனைவியும் பேசிக்கிட்டத இரும்பு பெட்டியை திறக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்த திருடன் கேட்டுட்டான். அப்போ அவனோட மனசுல, ஆஹா, என்னோட வேலையை ரொம்ப சுலபமாகிட்டே, பெட்டியை சிரமப்பட்டு திறந்துகிட்டு இருக்க வேணாம், சன்னியாசி வேஷத்திலேயே இப்பவே நான் இங்க இருந்து அம்மன் கோவில் முன்னாடி உள்ள அரச மரத்தின் கீழே போய் உட்காந்துடுறேன். சூரியோதயம் ஆனோன இந்த வியாபாரி அங்கு வந்து என்ன இந்த வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்துடுவான். தன்னோட குருநாதரோட கட்டளைப்படி இவன் தன்னோட மகளை எனக்கு திருமணமும் செஞ்சு வச்சிடுவான். அதுக்கப்புறம் இவனோட ஏராளமான சொத்து இவனோட மகளோட கிடைச்சிடும்னு நினைச்சுக்கிட்டு அப்பவே அந்த வீட்டை விட்டு வெளியேறினான். நேரா அம்மன் கோவில் முன்னாடி உள்ள அரச மரத்தடியை போய் அவன் உட்காந்துட்டான். அதுக்குள்ள அருணாச்சலம் ரகசியமா காவல் அதிகாரிக்கு தகவல் அனுப்பி சில வீரர்களை வச்சு கோட்டையனை பிடிக்க ஏற்பாடும் செஞ்சிருந்தான். சூரியோதய வேளைக்கு அவன் அந்த அரச மரத்தடிக்கு போனான். அருணாச்சலம் வர்றதை பார்த்த சன்னியாசி வேஷத்துல இருந்த கோட்டையன், ஆஹா, நான் நினைச்சபடியே நடக்குது, அருணாச்சலம் என்னை அழைச்சிட்டு போய் தன்னோட மகளை திருமணம் செஞ்சு வைப்பான், இனி அவன் பணம் எல்லாம் எனக்கு தான்னு நினைச்சுக்கிட்டு கண்களை மூடிக்கிட்டு தியானத்துல மூழ்கி இருக்கிறவன் மாதிரி பாசாங்கு செஞ்சான்.
அப்போ அருணாச்சலம் இவன் தான் கோட்டையன், பிடிங்கன்னு சொன்னான். அங்க இருந்த காவல் அதிகாரிகள் குபீர்னு பாஞ்சு அந்த கபட சன்னியாசியாக இருந்த கோட்டையனை பிடிச்சு இழுத்துட்டு போனாங்க. பக்கா திருடனை பிடிச்சு கொடுத்ததுக்காக அருணாச்சலத்துக்கு பரிசு தொகையும் கிடைச்சது.